இங்க ஒரு மன்னரோட வைர சுரங்கத்துல அவரோட அடிமைகள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப அங்க வேலை பார்க்கிற ஒரு சின்ன பையனுக்கு ஒரு பெரிய வைரம் கிடைக்குது. இப்ப அந்த வைரம் அவன் கையில இருக்கிறத பார்த்த மத்த அடிமைங்களோ கூட்டத்தோட அவனை சுத்தி வளைச்சி அவனை அடிச்சு போட்டுட்டு அந்த வைரத்தை கொண்டு போய் மன்னரோட ஆளுங்கிட்ட கொடுக்கறாங்க. அதனால அவங்களுக்கு சாப்பிடுறதுக்கு நல்ல சாப்பாடு கிடைக்குது. அதே நேரம் வைரம் எதுவும் கொண்டு வராதவங்களுக்கு வெறும் கஞ்சி மட்டும்தான் கிடைக்குது. இத பார்த்து கோவமான அந்த சின்ன பையனும் பெரியவனானதும் ஒரு பெரிய திருடனாகிடுறான். இப்போ வெள்ளைக்காரங்க இந்தியால இருந்து வைரத்தை வெளிநாட்டுக்கு கொண்டு போறத தெரிஞ்சுக்கிட்டாவ அங்க போய் அவங்க கூட சண்டை போட்டு அந்த வைரத்தை திருடிட்டு வந்தவன் அதை வித்துட்டு அதுல வர காசை வச்சு மக்களுக்கு உதவி பண்றான். அப்ப அந்த ஊரோட ஜமீன்தார் இவனை பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆள் அனுப்பி விடுறாரு. இப்ப இவனும் அந்த ஜமீன்தாரோட வீட்டுக்கு போகிறான். அந்த ஜமீன்தார் வீட்டுல அவர்கிட்ட வேலை பாக்குறவங்க சாப்பாட்டுக்கு ஒரு மூட்டை அரிசி கூட வேணும்னு கேக்குறாங்க. அதுக்கு அந்த ஜமீன்தாரோ தன்னோட ஆளுங்க கூட சண்டை போட்டு ஜெயிச்சா மொத்த அரிசியையும் தரேன்னு சொல்றாரு. இப்ப அந்த ஏழை மக்களோ அந்த அடியாளுங்க கூட சண்டை போட்டு பயங்கரமா அடி வாங்குறாங்க. இப்ப அங்க போன திருடன் அதை பார்த்துட்டு அந்த ஏழை மக்களுக்கு பதிலா நான் சண்டை போடுறேன்னு சொல்லி அந்த ஜமீன்தாரோட ஆளுங்க கூட சண்டை போட்டு ஜெயிச்சிடுறான். அதனால அந்த ஏழை மக்களுக்கு தேவையான சாப்பாடு கிடைக்குது. இவன் பண்ணதை பார்த்ததும் அந்த ஜமீன்தார் வீட்டுல இருக்க ஒரு பொண்ணுக்கு இவளை புடிச்சு போயிடுது. அதே நேரம் அந்த பொண்ணை புடிச்சு போய் அந்த பொண்ணு கிட்ட போய் விருப்பத்தை கேக்குறான். அந்த பொண்ணும் இவனை புடிச்சிருக்குன்னு சொல்றா. அப்புறம் தான் தெரிய வருது அந்த பொண்ணை ஜமீன்தார் ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்க போறாருன்னு. அந்த ஜமீன்தார் இவனை கூப்பிட்டு மன்னருக்கு கொண்டு போற வைரத்தை திருடி கொடுக்க சொல்றாரு. இவனும் அதுக்கு ஒத்துக்கிட்டு தான் ஆளுங்க கூட சேர்ந்து அந்த வைரத்தை திருடினது மட்டும் இல்லாம அந்த ஜமீன்தார் கட்டிக்க போற பொண்ணையும் தூக்கிட்டு போயிடுறான். போற வழியில அந்த பொண்ணு இவனை அடிச்சு போட்டுட்டு அந்த வைரத்தை அவ திருடிட்டு போயிடுறா. இப்ப இவனை பிடிச்ச காவலாளிங்களோ அவனை ராஜா கிட்ட கூட்டிட்டு போறாங்க. அந்த ராஜாவோ கோகினூர் வைரத்தை திருடி கொடுக்கணும்னு சொல்றாரு. அந்த வைரம் யார்கிட்ட இருக்குன்னு கேட்டா டெல்லியில இருக்கிற அவுரங்கசீப் கிட்ட இருக்குன்னு சொல்றாரு. இப்ப இந்த திருடனோ அந்த வைரத்தை திருடி தரேன்னு ஒத்துக்கிறான். இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு நீங்க தெரிஞ்சுக்கணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.